Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். தேங்காய்ப்பூ சாப்பிடுவதால் கிடைக்கும் பத்து வகையான பயன்கள் எவையெனில், தேங்காய்ப்பூ ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் நாம் சாப்பிட்ட பிற உணவுப் பொருளில் உள்ள சத்துப் பொருள்கள், விட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்களை உட்கிரகிக்க உதவுகின்றது. நோய் தொற்று கிருமிகளுக்கு எதிராக நோய் எதிர்ப்பு சக்தியை உடலுக்கு தருகின்றது. தைராய்டு சுரப்பியின் வேலையை துரிதப்படுத்துகின்றது. சிறுநீரக நோய்கள் மற்றும் சிறுநீரக தொற்றை வரவிடாமல் தடுக்கின்றது. டயபெட்டிக் உள்ளவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. கெட்ட கொழுப்பை உடலை விட்டு நீக்கி நல்ல கொழுப்பை உடலில் தங்க வைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. ஆரோக்கியமாக தலைமுடியை வளரச் செய்கின்றது. முகச்சுருக்கங்களை வரவிடாமல் தடுத்து இளமை பொலிவை தருகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.